பரிதாபத்தின் பின்னணியில் திருநெல்வேலியின் ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்தவள் அம்சவள்ளி. முகம் மென்மை, கண்களில் ஏதோ சொல்ல முடியாத பாரம். வயது 25. வாடிய சிரிப்பு, ஆனால் நம்பிக்கையை துறக்காத இதயம். தாயும் தந்தையும் இல்லாத நிலை, உறவுகளிடமிருந்து அனாதையாகி, சிலரை நம்பி, நிறைய காயமடைந்து, கடைசியில் சுயநம்பிக்கையுடன் சென்னையை அடைந்தவள். வாழ்வோடு போராடி தோல்வியுற்ற பல பெண்களின் பிரதிநிதி போல. திருச்சியிலுள்ள ஒரு ஹோட்டலில் வேலை கிடைத்தது. தோசை சுட்டு, டீ பரிமாறி, அடிமட்ட வேலைகளிலிருந்து சிறிது சிறிதாக மேலேறியவள். அவளது நிமிர்ந்த நடை, வேலை பார்க்கும் நேர்த்தி எல்லோரையும் கவர்ந்தது. ஆனால் வீட்டில் காத்திருந்தது வேறு சாகசம். புருஷன் வெறும் பெயருக்கே புருஷன், மதுவில் மூழ்கியவன். தினமும் ராத்திரி வந்து கத்தல், தொல்லை, சந்தேகம். ஆனால் அவளால் அவனை விட்டுவிட முடியவில்லை. அவளுக்கு அவன் மீது நேசமில்லை, பாசமில்லை. இருந்தது வெறும் கடமை. ஒருவேளை நம் பாவங்களை கழுவ இந்த வாழ்க்கையை கடந்து போகணும் போல என்று எண்ணி விடுவாள். மறுமுடியில் ஒரு மனிதன். இந்த நிலையில்தான் அவள் வாழ்க்கையில் நுழைந்தார் கடப்பாறை முருகன். ஹோட்டல் முதலாளி, வியாபாரத்தில் வெற்றியடைந்த, ஆனால் மனதுக்குள் வெறுமை கொண்டவர். பார்வையில் தாக்கம், பேசும்போது பதற்றமில்லை. ஆனால் அவள் மீது அவர் பார்வை மாறியது. முதலில் அது ஒரு அக்கறையாகத் தோன்றியது. அம்மா, நீ சாப்பிட்டியா? இன்னைக்கு உனக்கு ஓய்வெடுக்க சொல்லலாம். நீ நாளைக்கு பார்க்கலாம். இது எல்லாம் ஒரு பரிகாசமாய் தோன்றியது அவளுக்கே. ஆனால் அவளும் நுண்ணுணர்வுள்ளவள். அவரது பார்வையில் சில நேரம் தாங்க முடியாத ஈர்ப்பு இருந்தது. ஆனால் நாகரீகமான வரம்பு ஒன்றை அவர் கடக்கவில்லை. அந்த ஒரு மழைக்காலை மறக்க முடியாது. ஹோட்டல் திறக்கும் முன் இருவரும் மட்டுமாயிருந்த அந்த நொடிகளில் ஏதோ மாறிவிட்டது. நீ மட்டும் இல்லன்னா இந்த ஹோட்டலே இல்லாம போயிடும் போல என்றார் முருகன். அவள் நடுங்கி நின்றாள். அது தவறா இல்லையா தெரியவில்லை. ஆனால் அந்த வார்த்தை அவளுக்குள் ஏதோ ஓர் அமைதி தந்தது. படிப்படியாக இருவருக்கும் இடையிலான உறவு ஒரு புதிய பரிமாணத்தை அடைந்தது. முருகனும் வலைவீச்சும் அம்சவள்ளி வாழ்க்கையில் முதல் முறையாக ஏதோ ஒரு உணர்வை அனுபவித்தாள். அது நேசமா, பாதுகாப்பா, இல்லையெனில் ஏதேனும் தேடிக்கொண்டிருந்த மன அமைதியா? முருகன் அவளிடம் நேரடியாக ஏதும் கூறவில்லை. ஆனால் தன் செயல்களில் அவள் மீது கொண்ட ஈர்ப்பை ஒவ்வொரு நாளும் ஆழமாக காட்டினான். ஒரு மாலை ஹோட்டல் மூடிய பிறகு மழை தூறியபடி இருந்தது. அவள் பைகளை சுமந்து வெளியே வர முருகன் வந்தான்.
வா, நானே வீட்டு பக்கம் விட்டுடுறேன். இரவுல பஸ் கூட கஷ்டம். அவள் முதலில் தயங்கினாள். ஆனால் அந்த வார்த்தைகளில் கட்டாயமில்லை. அது ஒரு அழைப்பு, நம்பிக்கையின் அழைப்பு போல. வண்டியில் இருவரும் மௌனமாக பயணித்தனர். ரேடியோவில் பழைய காதல் பாடல் ஒலித்தது. இடைவெளியில் அவளது தோளில் ஒரு மென்மையான பாரம். முருகனின் கரம். தடவியது இல்லை, பிடித்ததும் இல்லை. ஆனால் வைக்கும்போது ஒரு நம்பிக்கையின் சூழல். நீ சிரிக்கிறது எனக்கு பிடிக்கும் என்றான். அவள் புன்னகைத்தாள். பல வருடங்களுக்குப் பிறகு அந்த புன்னகை உண்மையாயிருந்தது. அந்த இரவு அவளுக்கு ஒரு கவிதையாகவே இருந்தது. சாயந்திரம் தோன்றிய செருப்பு சத்தம் அவர்கள் உறவு ஓர் இடத்தை அடைந்தது. ஆனால் அது முழுமையாக கூறப்படவில்லை. அவளும் ஒரு வரம்பை கடக்கவில்லை. முருகனும் அவளது வரம்புகளை மதித்தான். ஆனால் இருவருக்கும் தெரியும், அந்த பாவத்தோடும் பிணக்கோடும் நிரம்பிய வீட்டிலிருந்து அவள் வெளிவர முயற்சி செய்கிறாள். அவனது வாழ்வில் வெற்றியின் உச்சத்திலிருந்து வந்த மனவெறுமையை அவள் நிரப்ப முயற்சி செய்கிறாள். ஒரு நாள் அவள் வீட்டுக்குச் சென்றபோது புருஷன் வீட்டில் இருந்தான். குடித்துவிட்டு அடையாளம் தெரியாத மனிதனாக. உன்னை யாரு கடத்துறான்? நானே உனக்கு தேவையில்லையா இப்போ? என்றான். அவள் அமைதியாக பார்த்தாள். நீ என்னை வீட்டில் வைக்கிற தோசைக்கல்ல மாதிரி, உனக்கு கிடைக்கிற நாய போல நான் வாழ்க்கை அல்லடா. அவனுக்கு பதில் சொல்லவோ பறக்கவோ இல்லை. சும்மா போனாள். இதோ உள்ளே ஒரு தீர்மானம். இனிமேல் அவன் இல்லாமல் வாழ்வதற்கான முயற்சி. அடுத்த நாள் ஹோட்டலில் முருகன் சற்று திடுக்கிட்ட முகத்துடன் வந்தார். நான் கிளம்புறேன். ஒரு வாரம் கோவைக்கு, சாமியார் தரிசனத்துக்கு. உனக்கு என்ன வேண்டாம்னா சொல்லிட்டு போறேன். ஆனா திரும்பி வந்த உடனே ஒரு விஷயத்த சொல்லணும். அவள் சற்று குழப்பத்துடன் சொன்னாள். சொல்லக்கூடாத நம்பிக்கையா அது? அவன் சிரித்தான். நம்பிக்கையில்லாம எனக்கு தண்ணி கூடவில்லை. அவன் போன பின்பு அவளுக்குள்ளேயே ஒரு அழுத்தம், ஒரு எதிர்பார்ப்பு. அந்த வாரம் அவள் வாழ்வின் திருப்புமுனை. அவள் பக்கம் வாழ்க்கை ஒரு புதிய கதவை திறக்கத் தயாராயிற்று. முருகன் போனதும் அம்சவள்ளிக்கு ஒவ்வொரு நாளும் ஒரு கால நீட்டிப்பாகவே தெரிந்தது. மனதில் ஏதோ ஒரு பெரும் பிழி. அவன் வந்த பிறகு என் வாழ்க்கை ஏதாவது மாறுமா? அவளுக்கு புரிந்தது, முருகன் தனக்கு மட்டுமன்றி தன் உயிர்தான் என்று. அதுவரை அவள் வாழ்வது கடமை என நினைத்தாள். இப்போது வாழ்வதை விரும்பத் தொடங்கினாள்.
வந்த நாள். மழைநீர் சாலையில் ஆடியது. ஹோட்டலுக்குள் அவன் நுழைந்தான். பரபரப்பாக ஊழியர்கள் ஓடினார்கள். அவள் மட்டும் அருகில் நின்று தன்னைத்தானே கட்டுப்படுத்த முயற்சித்தாள். அவன் நேராக அவளிடம் வந்தான். மழை பொழியுது, வாங்க, உன்னைக் காண நேரமாச்சு என்றான். அவள் இதயத் துடிப்பு கூடிக்கொண்டிருந்தது. மண் வாசனையோடு ஒரு மைல்கல். அந்த இரவு ஹோட்டல் மூடப்பட்ட பிறகு அவளையும் அவனையும் காத்திருந்தது. ஒரு அறை, ஓர் ஒளி, சில மென்மையான வார்த்தைகள், மேலும் சில பார்வைகள். நான் எதுவும் எதிர்பார்க்கல. நீயும் இல்லாம இருக்க முடியாத விஷயம் இது. இது ஆசையா, இல்லையெனில் பாசமா? தெரியல. ஆனா உன்னை பார்க்கணும் போல இருக்கு. அவள் சொல்லவில்லை. அவள் விட்டது தன் கண்களை. அவன் புரிந்தான். அது ஆம் என்பதற்கான புன்னகை. அவன் முதலில் அவள் கையில் விரல்களைப் போட அவள் கண்கள் முடிந்தன. அந்தத் தோடு சுழற்சி சுழற்சியாக, சாமர்த்தியமாக, பசுமை இலைகள் மீது மழைத்துளிகள் விழுவது போல. அவன் அவள் பின்னே நின்று முடியைத் தழுவினான். மூச்சைத் தட்டிக்கொண்டான். அதில் வியர்வை இல்லை, வெறுப்பு இல்லை. இருப்பது மென்மையான தீயின் பரவல். அவள் சட்டையாக நுழைந்த காற்றை உணர்ந்தாள். தன்னுள் ஓர் நடுக்கம். அந்த இரவில் அவர்கள் இணைந்தார்கள். ஒரு உறவாக வல்ல, பிறந்த தேசத்தில் அழிந்த பூமியில் சின்னமாக எழும் கொடி போல. அந்த இரவுக்குப் பிறகு அவள் வாழ்க்கை மாறிவிட்டது. அவன் வீட்டுக்கு அழைத்தான். இனிமேல் நீ இங்கேயே இருப்பே. அவள் மௌனமாக இருந்தாள். ஆனால் இப்போது அவளுக்குத் தெரியும், இதுதான் அவள் வாழ்க்கை விரும்பிய தங்கும் இடம். இது தவிக்க வைக்கும் உறவு இல்லை. இது கரையைத் தேடும் கப்பலுக்கு கிடைத்த துறைமுகம்.